அந்த கோயம்புத்தூர்ல தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் மூலமாக ஒரு ஏழை அம்மாவிற்கு வீடு கட்டி தருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அங்க இருக்கிற மாணவரணி தலைவர் பாபு அவர்கள், விக்கி மற்றும் எல்லோரும் சேர்ந்து அந்த வீடை கட்டி கொடுக்கிறாங்க. அந்த வீடை கட்டி கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தினந்தோறும் ஒரு ஒரு போட்டோ அனுப்புவாங்க. நேற்று பாக்குறேன், நான் டைல்ஸ் இன்னைக்கு வேலை நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லி டைல்ஸ் ஒட்டி, அந்த பாபு வீட்டுல டைல்ஸ் கிடையாதுங்க. ஆனா எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகி அவர் ஒரு ஏழை பெண்ணுக்கு வீடு கட்டி தருகிறார் என்றால் அதை டைல்ஸை போட்டு கொடுக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு மக்கள் மீது பாசத்தை வைத்திருக்கிறார்கள் அவர்கள். அந்த பாசம் தளபதி எங்களை அந்த மாதிரி வழி நடத்துகிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் அந்த கோயம்புத்தூர்ல தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் மூலமாக ஒரு ஏழை அம்மாவிற்கு வீடு கட்டி தருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அங்க இருக்கிற மாணவரணி தலைவர் பாபு அவர்கள், விக்கி மற்றும் எல்லோரும் சேர்ந்து அந்த வீடை கட்டி கொடுக்கிறாங்க. அந்த வீடை கட்டி கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தினந்தோறும் ஒரு ஒரு போட்டோ அனுப்புவாங்க. நேற்று பாக்குறேன், நான் டைல்ஸ் இன்னைக்கு வேலை நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லி டைல்ஸ் ஒட்டி, அந்த பாபு வீட்டுல டைல்ஸ் கிடையாதுங்க. ஆனா எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகி அவர் ஒரு ஏழை பெண்ணுக்கு வீடு கட்டி தருகிறார் என்றால் அதை டைல்ஸை போட்டு கொடுக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு மக்கள் மீது பாசத்தை வைத்திருக்கிறார்கள் அவர்கள். அந்த பாசம் தளபதி எங்களை அந்த மாதிரி வழி நடத்துகிறார் என்பதை இந்த நேரத்தில் நான்.